தென்காசி மாவட்டம் பிள்ளையார் குளத்தில் அமைந்திருக்கிறது வடபத்திரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே வந்து இரண்டு தரப்பினர் சேர்ந்து தான் அங்கே திருவிழா நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த 15 வருட காலமாக அங்கே இரண்டு பிரிவினருக்கும் அங்கே ஒரு மோதல் ஏற்பட்டு அதிலிருந்து அந்த மோதல் வந்து நீதிமன்றம் வரையும் போயிருந்தது. இப்போ கடந்த 2014 ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது இரண்டு தரப்பினரும் தனித்தனியாக அங்கே திருவிழாவை நடத்திக்கலாம், தனித்தனியாக வழிபாடு முறைகளை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதன் பேரில் தனித்தனியாக இரண்டு பேருமே அங்கே திருவிழா நடத்திட்டு இருந்தாங்க வெவ்வேறு நாட்களில். ஆனால் இப்போது இந்த மாதம் வந்து கடந்த 4ஆம் தேதி ஒரு தரப்பினர் வந்து முடிவு பண்ணுறாங்க, நாங்கள் திருவிழா நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இன்னொரு தரப்பினரும் நாங்களும் அதே டைமில் அதே நாளில் தான் நாங்களும் திருவிழா நடத்துகிறோம் அப்படின்னு கூறியிருந்தாங்க. அப்படி கூறும்போது இந்த விஷயம் வந்து வட்டாட்சியருக்கு செல்லுது. இது வந்து மீண்டும் ஒரு ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலையே இழுத்து மூடி சீல் வச்சிடுறாரு வட்டாட்சியர் அவர்கள். இது வந்து மீண்டும் அந்த ஒரு தரப்பினர் நீதிமன்றத்தை நாடி அங்கே போகிறாங்க. அங்கே தான் நமக்கு தீர்ப்பு கிடைக்கும்னு நீதிமன்றம் அங்கே கேள்வி கேட்குறாங்க. அதாவது வழிபாட்டு தலங்களில் நீங்கள் தலையிட முடியாது, வழிபாட்டு தலங்கள் விவகாரத்தில் நீங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த கோவிலை சீல் வைக்கக்கூடாது, அதை வந்து அதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இப்போ மீண்டும் ரெண்டு தரப்பினர் சேர்ந்து அது திருவிழாவை வந்து இப்போ நடத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக அதை வந்து கொண்டாடி இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சமூகங்களிலே தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீர்க்கப்படாமல் இருக்கிறது, அதை அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறாங்க அப்படின்னா அதற்கு காரணங்கள் இரண்டு இருக்கும். ஒன்று, அந்த பிரச்சனையில் அரசியல்வாதி மூக்க நுழைச்சி அந்த பிரச்சனையை வந்து சரியாகாமல் பார்த்து கொண்டு இருப்பான். ஏன்னா அதன் மூலம் அவனுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும். இன்னொன்று, நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் துணை நிற்போம்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிஸ்டுகள் மற்றும் இந்த தலித் இயக்கங்கள்ங்கிற வெளிப்போர்வைக்கு இருந்து கொண்டு உள்ளே கிறிஸ்துவ மிஷினரிகள் வேலை செய்யக்கூடிய அந்த அவர்களும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனை தீராமல் இருப்பதற்கு இவங்க தான் காரணமாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்னது மாதிரி 15 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த இரு சமூகங்களுக்கிடையேயான அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அந்த பகுதியில் RSS மிக முக்கியமான முயற்சியை எடுத்தது. இந்த இடத்துல பிரச்சனை இருக்கக்கூடாது, கோயிலுங்கிறது அனைவருக்கும் பொது, இங்கே வந்து பிரச்சனை. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 பட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த பகுதியெல்லாம், தென் பகுதியில் அந்த 18 பட்டியில் 16 பட்டி ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், 2 பட்டி வேறு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனாலும் கூட இவர்கள் இருவருக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு சூழல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக RSS, குறிப்பாக RSSல மரியாதைக்குரிய வன்னியராஜன் அவர்கள் இருக்கிறார். இதற்காக அவர் பல முயற்சிகளை செய்து எப்படி இரண்டு தரப்பும் சேர்ந்து இது பண்ணோம். அதை ஒட்டி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி 2014 கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் வெவ்வேறு தேதியில் வேணாலும் நாங்கள் திருவிழா கொண்டாடிக்கிறோம், ஆனால் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் திருவிழா கொண்டாடிக்கிறோம்னு அவங்க வாய்மொழியாக இந்த கோர்ட்லேயே அவங்க தங்களுடைய இதை கருத்தை சொன்ன பிறகு ஓகே நீங்கள் அதே மாதிரி கொண்டாடலான்னா இவங்க வந்து மாசி மாதத்தில் ஒரு தரப்பு முதல் வாரமும் மூன்றாவது வாரம் முன்னூறு தரப்பும் கொண்டாடுவது அப்படின்னு முடிவு செய்து இத்தனை ஆண்டு காலம் 2014 இந்த செட்டில்மெண்ட் ஆயிருக்கா, அதுலேருந்து தொடர்ச்சியாக கொண்டாடுவார்.
ஆமாம்,
ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் தரப்பு மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுறது மார்ச் 4ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நாளில் தான் நாங்களும் திருவிழா கொண்டாடுவோம் அப்படின்னு இன்னொரு தரப்பும் முடிவு செய்துன்னா அதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத யோசிக்கணுமா இல்லையா? இவ்வளவு நாள் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ திடீர்னு இந்த அதே நாளில் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறதுக்கு நான் சொன்னது மாதிரி இரண்டு பேர் காரணம். இந்த குறிப்பாக இந்த பிள்ளையார் குளம் அந்த வடபத்திரகாளியம்மன் அந்த பகுதிக்கு சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, திரு வைகோ அவர்கள் இந்த பிரச்சனை பெரிய அளவு தீராமல் இருப்பதற்கு காரணமே அவரும் ஒன் ஆஃப் the reason அப்படிங்கிறாங்க. இவர் வெளியில் வந்து மைக்கை பிடிச்சாருன்னா சமூக நீதி தான், அதுதான் இதுதான்னு வாய்க்கிழிய பேசுவார்கள், பட்டியல் சமூகத்திற்காகவே நாங்கள் பேசுகிறோம் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு தரப்புக்கு பேசிவிட்டு இன்னொரு தரப்பை வந்து பேசிஃபை பண்ணுறதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுப்பதில்லை. அதன் மூலமாக மீண்டும் ஒரு பிரச்சனை ஏற்பட வேண்டும், அதன் மூலம் நாம் இதில் குளிர்காயலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில வேலைகளை இந்த அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். இதனால தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருந்தது. மாறாக இரு தரப்பும் இணக்கமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை தான் RSS மேற்கொண்டதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே மதுரை பக்கத்தில் அந்த தீண்டாமை சுவர் என்பதை இடிப்பதற்கு காரணமே வந்து VHP தான். ஆனால் கம்யூனிஸ்ட்டு அவங்க ஸ்டிக்கர் எப்படி திமுக ஸ்டிக்கர் ஒட்டுமோ அதே மாதிரி அதில் வந்து கம்யூனிஸ்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. அதே போல் இந்த விஷயத்தை இரண்டு சமூகங்களிடையே பதற்றம் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று RSS பெரும் முயற்சி கொண்டது. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் கிறிஸ்துவ அதில் வந்து இன்னொரு தரப்பில் பல பேர் மதம் மாறி இருக்காங்க, அது மாதிரி தலித் அமைப்புகள்னு பெயர் தாங்கி கொண்டு உள்ள கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு வந்து ஆள் பிடிக்கக்கூடிய ஏஜென்ட்டுகளாக இருந்து அவர்கள் பல விஷயங்களை பிரச்சனை இது மேலும் தூண்டுவதற்கான பல வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வருகிறது. இப்போ என்ன சொன்னால், இன்னொரு தரப்பு அது பக்கத்திலேயே இடம் வாங்கி இன்னொரு ஒரு கோயில் கட்டிட்டாங்க அப்படிங்க. பாருங்கள், ஒரு சமுதாய பிரச்சனை இவர்கள் தீர்க்கப்படாமல் இருக்கிறதுனால இன்னொரு வழிபாட்டு தலங்களே அவங்க கட்டுறாங்க. ஒரு வழிபாட்டுத்தலம் அனைவருக்கும் பொதுவானதுங்கிறது பார்த்து இவங்க தான் சொல்கிறாங்க இது திராவிட மண், பெரியார் மண்ணுங்கிறாங்க. ஆனால் எப்படிப்பட்ட சூழலை ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே மேல் பாதியில் பார்க்குறோம்.
இருவேறு சமூகங்களுக்கிடையே பிரச்சனை வருது, உடனே அதை வந்து சரி செய்வதற்காக அந்த அரசு செயல்படலையே தவிர உடனே கோயிலை இழுத்து மூடு. இங்கேயும் அதே மாதிரி கோயிலை இழுத்து மூடுனா இந்த பிரச்சனை எப்படி தீரும்? நீங்கள் கோயிலை இழுத்து மூடின பிறகு முதல் நாள் இந்த முதல் வாரத்திலே திருவிழா கொண்டாடணும்னு செலவு பண்ணினால அவன் இன்னொரு சமூகத்தின் மீது இன்னும் அதிகமான கோபம் தானே அவனுக்கு வரும். அவன் எப்படி சரி வருவான்? அவங்களுக்குள்ளார எப்படி இணக்கம் வரும்? இணக்கம் வரக்கூடிய வகையில் செயல்பட வேண்டிய இந்த அரசு மாறாக இரண்டு சமூகங்களும் பிளவுபட்டு நின்னாதான் நமக்கு அரசியல் லாபம் என்று இந்த திராவிட மாடல் நினைப்பதனால தான் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருக்குது. இன்னொன்று, இந்த வருவாய் கோட்டத்தை சார்ந்தவர் உடனே போய் சீல் வைக்கிறார்ல, அவர் சொல்லக்கூடிய காரணம் இரண்டு தரப்பு மோதிக்கொள்கிறார்கள், இதனால் ஒரு ஜாதிய கலவரம் வெடிக்கலாம், அதை தடுப்பதற்காக நான் சீல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்ல. பக்கத்தில் திருநெல்வேலி டயோசிஸில் அந்த டயோசிஸ் எலெக்ஷன் அப்போ எவ்வளவு சண்டை நடந்திருக்கு, வெடிகுண்டு உள்பட வீசியிருக்காங்க, எவ்வளவு பிரச்சனை அடிதடி நடந்திருக்கு. அதற்கு பக்கத்தில் தூத்துக்குடி டயோசிஸில் எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ சேலம், கோயம்புத்தூரில் எவ்வளோ அலிகேஷன் சொல்லி எவ்வளோ பிரச்சனை வருது. இங்கே விழுப்புரத்தில் இரண்டு கிறிஸ்துவர்கள்னு சொல்லிக்கிறாங்க, இரண்டு பேருக்கு நடுப்புற அவ்வளோ பிரச்சனை இங்கே சர்ச்சிலே நடக்குது. இங்கெல்லாம் உடனே இந்த அரசு நுழைந்து நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, டயசிஸ் தேர்தலில் பெரிய பிரச்சனை நடக்குது, அதனால் கொஞ்ச நாளைக்கு இந்த பிஷப் ஹவுஸை இழுத்து நான் மூடுறோம் அப்படின்னு சொல்லி சீல் வைக்கக்கூடிய தைரியம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு உண்டா? கிடையாது. ஆனால் இந்து கோயிலில் மட்டும் உடனே நாங்கள் புந்து சீல் வைப்போம் அப்படிங்கிறது இது இந்து விரோத அரசு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கக்கூடிய விஷயமாகத்தான் எதிர்பார்க்கிறோம். இதில் என்னென்னா, நீதிபதி மரியாதைக்குரிய GR Swaminathan அவர்கள் இந்த அரசு அதிகாரிகளை தலையில் கொட்டி முதல்ல சீலை ஓப்பன் பண்ணுங்க, தனி மனிதனுடைய வழிபாட்டு உரிமையிலே மூக்கை நுழைப்பதற்கு அதை தடுப்பதற்கு அரசு அதிகாரிக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த தீர்ப்பிற்கு நாம் மிகவும் வணங்குகிறோம், பாராட்டுகிறோம். அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்கள்.